கும்பகோணத்திலிருந்து தங்கி எப்படி அங்கே உள்ள கோயில்களை பார்க்கலாங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இது நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலுங்க. இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு நல்லாவே க்ளீனாகவும் ஹைஜீனாகவும் இருந்தது. நாங்கள் தங்கியிருந்த 2 நாளுமே இங்கேயே ஃபுட்டு எடுத்துக்கிட்டோம். அங்கே வெள்ளிக்கிழமை நைட்டே இந்த ஹோட்டலில் ஸ்டே பண்ணுற மாதிரி போயிட்டோம். ஸோ அடுத்த நாள் காலையில் 7:30க்கெல்லாம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மகாமகம் குளம் வழியாக நாங்கள் வந்து எங்கள் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் ஃபஸ்ட்டு போன டெம்பிள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அபிமுகேஸ்வர சுவாமி டெம்பிளுங்க. இந்த டெம்பிள் வந்து எங்கே இருக்குன்னா இந்த குளத்துக்கு நேராகவே இருந்தது இந்த சிவன் கோயில். இது ரொம்பவே பார்க்க வேண்டிய ஒரு கோயில் தாங்க. இதையும் பாருங்கள். அருள்மிகு அபிமுகேஸ்வர சுவாமி டெம்பிள். நாங்கள் அங்கேருந்து அடுத்த டெம்பிள் எங்கே போனோன்னா சாரங்கபாணி சுவாமி டெம்பிளுக்கு போனோம். இது வந்து 108 திவ்ய தேசங்களில் ஒன்று. இது வந்து வைணவ கோயில்கள்லேயே ரொம்ப பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. இதோட மூலவர் பார்த்தீங்கன்னா சாரங்கபாணி சுவாமி, தாயார் வந்து கோமலவள்ளி தாயார். இந்த கோயில் வந்து தேர் வடிவத்தில் அமைஞ்சிருக்கிறது வந்து இந்த கோயிலுக்கு வந்து ஒரு சிறப்புங்க. இதோட கோபுரம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்தது. நாங்கள் இங்கேருந்து அடுத்து போன கோயில் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம். இந்த இடத்துல பார்க்கிங் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்ததுங்க. ஸோ இது வந்து ஆதி கும்பேஸ்வரர் சுவாமி டெம்பிள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சிவாலயம். இங்கே வந்து மகாமகம் வந்து 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிறது வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸான ஒரு இது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அம்மன் பார்த்திங்கன்னா மங்களாம்பிகை, சுவாமி வந்து ஆதி கும்பேஸ்வரர். அடுத்து நாங்கள் இந்த கோயிலேருந்து நாங்கள் அடுத்து போன கோயில் எதுன்னு பார்த்தீங்கன்னா தாராசுரம். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் ராஜராஜ சோழனால் வந்து கட்டப்பட்டது. மூலவர் வந்து ஐராவதேஸ்வரர், தாயார் பெரிய நாயகி. இதில் வந்து 40,000க்கும் அதிகமான சிற்பங்கள் இதில் உள்ளது. ஸோ இதை எதை வெளிப்படுத்துதுன்னு பார்த்தீங்கன்னா சோழர்களோட போர் முறை, சிற்பம், ஆடல், கட்டுமானம் இதெல்லாம் வந்து கொண்ட வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோயிலாக இருக்குது இது வந்து. இதில் வந்து ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா 7 ஸ்வரங்கள் வந்து இசைக்கும் இன்னிசை படிகளும் இருக்குது. இதுதான் அந்த இன்னிசை படிகள். இதை வந்து மக்கள் சேதப்படுத்திடக்கூடாதுங்கிறதுக்காக அதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இது மெயினாக இதோட சிற்பக்கலைக்கு வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குங்க இந்த கோயில்.
இங்கே வந்து ராகு பகவானே வந்து சிவபெருமானை பூஜித்த திருத்தலம்னு சொல்லப்படுது. இது வந்து ராகுவிற்கு உரிய பரிகார தலம். இங்கே பார்த்தீங்கன்னா திருமண தடை அந்த மாதிரி நீங்கும். இந்த குளத்துல முங்கி எந்திரிச்சா பாவங்கள் அனைத்து தொலையும்னு சொல்கிறது வந்து ஐதீகம். இது இங்கே வந்து என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, ராகுக்கு வந்து பாலாபிஷேகத்தின் போது அந்த உடல் வந்து நீல நிறமாக மாறுங்கிறது இதோட சிறப்பு. அடுத்து ரீச் பண்ண கோயில் எதுன்னு பார்த்தீங்கன்னா உப்பிலியப்பன் கோயில். இது 108 திவ்ய தேச வைணவ கோயிலில் ஒன்று. இதை தென் திருப்பதின்னு சொல்கிறாங்க. இது வந்து திருநாகேஸ்வரம் நம்ம பார்த்தோம்ல, அங்கேருந்து 2 கிலோமீட்டரில் தாங்க இருக்குது. ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இங்கே இருக்க தாயார் வந்து பூமாதேவி. உப்பிலியப்பன் கோயில் வரைக்கும் நாங்கள் வந்து காலையில் 7:30 மணிலேருந்து 12:30 மணிக்குள்ளே முடிச்சதுங்க. அப்புறம் ரூமுக்கு போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நாங்கள் வந்து ஈவினிங் மேலே தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு 6 மணிக்கு மேலே சுவாமி மலை வந்திருக்கோம். சுவாமி மலை முடிச்சுட்டு நீங்கள் போகிற வழியிலே வந்து நாச்சியார் கோயிலும் இருக்குது. அதையும் பார்த்துட்டு கடைசியாக வந்து பட்டீஸ்வரம் கோயில் வந்திருக்கோம் நாங்கள். இது வந்து ஒரு சிவாலயங்க. இதோட மூலவர் பார்த்தீங்கன்னா தேனுபுரீஸ்வரர், ஞானாம்பிகை அம்பாள். நாங்கள் வந்து கிழக்கு வாயில் வழியாக தாங்க வந்திருக்கோம். ராஜகோபுரத்தை தாண்டி நேராக போனீங்கன்னா நந்தியை கடந்து நேராக போனோன்னா நம்ம சுவாமி கிட்டேயே போயிடலாம். இது வந்து இடதுபுறம் போனீங்கன்னா துர்க்கை சன்னதி இருக்குது. இந்த கோயிலில் உள்ள துர்க்கை வந்து ரொம்பவே ஃபேமஸ்ங்க.